தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களைப்படி பார்க்கும்போது கொஞ்சம் மந்தமான குழப்பமான ஒரு போக்கே தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது ராசியாதிபதி குரு பகவான் 1ஆம் தேதியிலிருந்து 6ஆம் இடத்துக்கு வந்து சேருவதனால் அது முதல் கொஞ்சம் சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் தொந்தரவாகவும் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி ஈத்துண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார். இருந்தாலும் முன்பாதி வாரம் ஓரளவுக்கு பரவாயில்லையாகவே காணப்பட்டு வரும் என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் திடீர் பிரயாணமாக வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் கொஞ்சம் இழுபறியாகவே தான் காணப்பட்டு வரும். 2, 3, 4 3 நாட்கள் பணம் வரும் நாட்களா. மகர